மரபு வளங்கள் துறை, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம். விதைகள் மூலமா சேமிக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் அண்ட் ஹார்டிகல்ச்சர் கிராப்ஸ் அதனுடைய வேற்றுமைகளை இங்க நாங்க உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இதை வச்சிருக்கோம். மரபு வளங்கள், இந்த மரபு வளங்கள் தான் நம்மளுடைய புதிய பயிர் ரகங்களை உருவாக்குறதுக்கு அச்சாணியா இருக்கு. அத வந்து நம்ம பெற்றோரா உபயோகப்படுத்தி நம்ம புதிய ரகங்களை விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மரபு வளங்களை வந்து ஏன் பாதுகாக்கணும் அப்படின்னாக்கா, நம்ம ஒவ்வொரு பயிரின் விதைக்கும் ஒரு காலம் இருக்கு. நம்ம அந்த ஒரு 6 மாதம் இருக்கும், சில விதைகளுக்கு 8 மாதங்கள் இருக்கும். அதுக்குள்ள அந்த மாதம் முடியறதுக்குள்ள நம்ம திருப்பியும் அந்த பயிரை போட்டு திருப்பியும் நம்ம அதை விளைவிக்கணும். இது வருடா வருடம் இல்லைன்னா ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை, 8 மாசத்துக்கு ஒரு தடவை போடும்போது அது வந்து நிறைய செலவுகள் வரும் இல்லைங்களா? அப்ப நம்ம போட்டதை புதுசா எடுக்க முடியாது. அதுக்காக வந்து இந்த மரபுவளத்துறையில டாக்டர் ராமையா விதை வங்கி, மரபு வங்கி அது வந்து இயங்கிட்டு இருக்கு. அங்க என்ன பண்றோம்னா கிட்டத்தட்ட 28,400 மரபு வளங்களை நாங்க சேமிச்சுட்டு இருக்கோம். 5 டிகிரி செல்சியஸ்ல குளிர் பதனத்துல நாங்க சேமிக்கிறோம். அது இல்லாம -20 டிகிரி செல்சியஸ்லயும் பாதுகாக்கிறோம். இந்த மாதிரி சேமிக்கும் போது இதனுடைய சீட்னுடைய வயபிலிட்டி பாத்தீங்கன்னா 15 வருடங்கள் வந்து நல்லா இருக்கும், முளைப்பு திறன் அதுக்கு இருக்கும். அப்ப இது யாருக்கு உபயோகப்படும் அப்படின்னாக்கா ஆராய்ச்சியாளர்களுக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா அவர்கள் வந்து அந்த மரபு வளத்துல ஆங்கிலத்துல ஜெர்ம்பிளாசம்னு சொல்லுவோம். இத வந்து வருஷா வருஷம் போட்டு எடுக்க முடியாது. ஏன்னா நான் இப்ப சொன்ன கணக்கு வந்து 28,400. இப்ப வந்து நெல் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 எங்க கிட்ட இருக்கு. சிறுதானிய பயிர்கள், பெரும் பயிர்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 13,000 கிட்ட இருக்கு. சோ இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு வருடமும் போட்டு போட்டு எடுக்கணும்னாக்கா அது பெரிய நமக்கு செலவு இருக்கு, அதை வந்து பாதுகாக்கிறதும் கஷ்டம். அதனால வந்து இந்த துறை வந்து விஞ்ஞானிகளுக்காக சேவை பண்றதுக்காக இருக்கு. இதுல வந்து விஞ்ஞானிகள் வந்து சேமிக்கிறாங்க. அவங்களுக்கு தேவைப்படும் போது எங்கள்கிட்ட இருந்து வாங்கி அவங்க வந்து பயிர் புது ரகங்கள் உருவாக்குறதுக்காக அவங்க ஒட்டு சேர்க்கறதுக்கு விதைகள் வாங்கிப்பாங்க. நாங்க வந்து இந்த துறையில முதல் தடவை வந்து டெபாசிட் பண்ணும்போது ஒரு ரகத்துக்கு 60 ரூபா வாங்குறோம் இப்போதைக்கு. அப்புறம் வருடா வருடம் வந்து ஒரு 15 ரூபாய் நாங்க அதை பராமரிக்கிறதுக்காக வாங்குறோம் ஒரு வரிசை. இங்க பாத்தீங்கன்னா இப்ப சும்மா எடுத்துக்காட்டா சிலது வச்சிருக்கோம். சாம்பாருக்கு பயன்படுத்தக்கூடிய துவரை. இப்ப துவரை நம்ம வந்து கடைகள்ல பாக்குற ரகங்கள் வந்து சிவப்பாதான் இருக்கும். இப்ப இங்க பாருங்க, இது வெள்ளையா இருக்கு, கருமையான நிறமா இருக்கு.
இது பாருங்க, வேற ஒரு நிறமா இருக்கு. சோ இந்த வேறுபாடுகளை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இப்படி போட்டிருக்கோம். இது வந்து தட்டப்பயிர் காராமணி. இதுல வந்து கடையில பாக்குற காராமணி வந்து இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி எல்லாம். இதெல்லாம் வேற்றுமைகள், மரபு வள வேற்றுமைகள். இது வந்து சிறுதானிய பயிர்கள். இது வந்து நம்ம கேழ்வரகு பயிர்ல உள்ள வேற்றுமை, வெள்ளை கேழ்வரகு இல்லையா? அடுத்தது வந்து சோளம். சோளத்துல வந்து வெள்ளை, மஞ்சள், சிவப்பு. அப்புறம் உங்க இது வந்து நெல். நெல்லுல வந்து பாரம்பரிய நெல் ரகங்கள் நிறைய இருக்கு. ஒரு 200 ரகங்களுக்கு மேல இருக்கும். சோ ஒரு 22 ரகங்கள் நாங்க இங்க சித்தரிச்சிருக்கோம். ஒரு வாழை இலை விருந்தா இங்க காமிச்சிருக்கோம். இதுல வந்து உங்களுடைய நிறம், அப்புறம் சைஸ், அதுல எல்லாம் உங்களுக்கு வேற்றுமைகள் தெரியும். இது வந்து எள் பயிர், இது மக்காச்சோளம். சோ இந்த ராமையா விதை வங்கியில நாங்க வந்து விஞ்ஞானிகளுக்கு ஏதுவாக இந்த மரபு வளத்தை பாதுகாத்துட்டு வரோம். இப்ப இந்த மரபு வளங்கள்ங்கிறது நம்மளுடைய சொத்து. எப்படி வந்து நீர், நிலம் அதெல்லாம் சொத்துன்னு சொல்றோமோ, அது மாதிரி இந்த மரபு வளங்கள்ங்கிறது புதிய ரகங்கள் உருவாக்குறதுக்கு விஞ்ஞானிகளுக்கு ஒரு இன்றியமையாத சொத்து. அந்த சொத்தை நம்ம எவ்வளவு பாதுகாப்பா வச்சுப்போம் இல்லையா? அது மாதிரிதான் வந்து இங்க ராமையா வங்கியில நாங்க வச்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான வங்கி வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுலதான் முதல் முதலா ஒரு ஸ்டேட் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில ஆரம்பிக்கப்பட்டது. நம்மளுடைய கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஃபண்டிங்ல கொடுத்து இந்த வங்கியை முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வேற இந்தியால வந்து ஸ்டேட் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில எங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டி கிடையாது. நேஷனல் லெவல், இந்தியா லெவல்ல வந்து டெல்லியில ஒண்ணு இருக்கு, National Bureau of Plant Genetic ரிசோர்சஸ்னுட்டு. அங்க அவங்க 4 லட்சத்துக்கு மேல அவங்க பண்றாங்க. அது வந்து நாட்டுக்காக உள்ளது. தமிழ்நாட்டுக்கு இது ஒண்ணுதாங்க இருக்கு. இது வந்து நம்மளுடைய சொத்து. இதையெல்லாம் வந்து நம்ம அழியாம பாதுகாக்கிறது தான் எங்களுடைய கடமை. அந்த ரகங்கள் தான் விவசாயிகளுக்கு வந்தடையுது. நெல், பெருதானியம், சிறுதானியம், எண்ணெய் வித்து பயிர்கள், பல்சஸ், ஹார்டிகல்ச்சர் கிராப்ஸ்ல வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ல நாங்க வச்சிருக்கோம். ராமையா ஜீன் பேங்க் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துல Centre for Plant Breeding and Genetics அப்படிங்கிற ஒரு மையத்துல 2010ஆம் வருடம் அரசின் உதவித்தொகையுடன் ஆரம்பிக்கப்பட்டது.